இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்னோட டெய்லி vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஸ்பெஷலாக வேலைக்கிழமைனால சாய்பாபா கோயிலுக்கு போய் அங்கே உள்ள வீடியோஸும் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும்.
ஜூ வீர எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு அனுப்பின பிறகு இன்றைக்கி வியாழக்கிழமைனால எல்லா பூஜா சாமானத்தையும் எடுத்து வச்சு கழுவிட்டு இருந்தேன். கழுவி சுத்தப்படுத்தி வச்சாச்சு. அப்போ தான் நாளைக்கு வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணும்போது நல்லா மங்களகரமாக இருக்குங்கிறதுக்காக வாரம் வாரம் வியாழக்கிழமை கழுவிடுவேன். அப்புறமா வந்து வீராக்குட்டிக்கு மதியம் ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டாச்சு, பன்னெண்டு மணிக்கு விட்டுருவாங்கல்ல. அப்போ நான் தான் போய் கூட்டிகிட்டு வந்தேன். அவர் அப்பா அப்பான்னு ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே வந்தார். அப்புறமா நமக்கு வந்து ஆர்டர்ஸ் இருந்துச்சு, அதனால் இப்போ வந்துருவாங்க கொரியர்காரங்க. அதனால தான் அவசர அவசரமாக பேக் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம்னா சாரீ பிஸ்னஸ், சாரீ அப்புறமா வந்து இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எல்லாம் வந்து அமேசான் அந்த மாதிரி ஏரியாஸில் வந்து நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். இப்படி தான் ஒரு ஸ்மால் பிஸ்னஸாக தான் வந்து நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்ம ஹஸ்பண்டுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த பிஸ்னஸ்க்கு என் ஹஸ்பண்ட் தான் ரொம்பவே எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏதோ நம்ம வந்து வீட்டில் இருக்கிறோம், வீட்டு வேலைங்க மட்டும் பார்த்துட்டு இல்லாமல் வெளியே போய் வேலை பண்ண முடியாட்டியும் வீட்டிலேருந்து ஏதாவது ஏர்ன் பண்ணலாங்கிறதுக்காகத்தான் இப்படி வந்து ஸ்மாலாக ஃபஸ்ட்டு வந்து சாரீஸ்லாம் எடுத்து லோக்கலில் சேல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறமா வந்து இப்போ வந்து ஆன்லைனில் போட்டு சேல் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறமா இன்றைக்கி வேலைக்கிழமைனால எல்லா வேலையும் முடிச்சுட்டு மதியமாக வந்து கிளம்பி ஒரு மணிக்கு சாய்பாபா கோயிலில் வந்து பூஜை நடக்கும், ஆரத்தி நடக்கும். எங்கள் ஊரில் வந்து ஒரு பன்னெண்டரை மணிக்கு மேலே தான் நடக்கும். அதனால் அங்கே வந்து கிளம்பி போயிட்டோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வீரா வந்து பைக்கில் வந்தனால அந்த காற்றுக்கு அப்போவே வந்து தூங்கிட்டான். போயிட்டு நல்லா சாமி கும்பிட்டோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எங்கள் ஆச்சி வந்து இறந்துருந்தனால கொஞ்சம் ஒரு நாற்பது நாளாக கோயிலே போகல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மறுபடி போகிறோமா, அதுவே கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்துச்சு. எனக்கு கோயில் போகாமல் பூஜை பண்ணாமல் மட்டும் இருக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பூஜை பண்ணாதான் ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரியே இருக்கும். ரொம்பவே சாமி கும்பிடுறதுனால எனக்கு ஏதோ சாமி கும்பிடணும், பூஜை பண்ணணும், கோவில் போகணும், அதான் எனக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் மாதிரி நல்லா ஃபீல் ஆகும். அதனால ரொம்ப நாளுக்கு அப்புறம் எனக்கு சாய்பாபா பார்க்க வந்தது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அதுவே பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போவோமா என்ன ஏதுன்னு கொஞ்சம் ஒரு டவுட்டாகவே இருந்து கோயில் போவோமான்னு. அப்புறம் சரி ஓகே போயிட்டு வந்துடுவோம், லேட்டானாலும் பரவாயில்ல, சாய்பாபாவை போய் பார்த்துட்டு வந்துட்டு நம்ம எங்கேனாலும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் கிளம்பி போயிட்டோம். போய் நல்லா சாமி கும்பிட்டோம். இந்த கோயில் வந்து எனக்கு இன்னுமே ஸ்பெஷல் தான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு அம்மா தான் இந்த சாய்பாபா கோயிலுக்கு வந்து போயிட்டு இருந்தாங்க. என்னால் போக முடியலை. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு ஸ்கூல்லேருந்து லீவ் விடுற சமயத்தில் நானும் வாங்க போகலாம். அப்போ என் ஹஸ்பண்டுக்கு கூட கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, என்ன எல்லா சாமியும் கும்பிடுறது அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க.
நான் இல்லை, எனக்கு வந்து பிலீவ் உண்டு, அதனால நான் கூட்டிட்டு போனேன். அப்புறம் இப்போ என் ஹஸ்பண்டுமே வியாழக்கிழமைனா சாய்பாபா கோயில் போகணுங்கிற மாதிரி இப்போ என் ஹஸ்பண்டே கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. நான் ஃபஸ்ட் டைம் இந்த கோயில் போய் வேண்டுனதே அதுதான். என் ஹஸ்பண்டுக்கு வந்து நம்பிக்கை கிடையாது. ஆனால் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் என்னை எல்லா வாரமும் கூட்டிகிட்டு வரணுங்கிறதுக்காண்டி தான் நான் வேண்டவே செஞ்சேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மிராக்கள் எனக்கு அதுவாகவே நடந்துச்சு. நான் கூப்பிடாமலே என் ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி சாய்பாபா கோயில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி என்னை கூட்டிகிட்டு போக ஆரம்பித்தாங்க. ஒரு டூ இயர்ஸாக நாங்கள் தொடர்ந்து போயிட்டுருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் கேப் விட்டு இருந்துச்சு, ஃபார்ட்டி டேஸ் போகாமல் இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் போக ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த கோயில் போய் எனக்கு நிறையா மிராக்கிள்ஸ், நிறையா நான் வேண்டினதெல்லாம் எனக்கு நடந்திருக்கு. எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். அதை வந்து இனி வர வர வீடியோஸ்லாம் வந்து நான் உங்களுக்கு
முடிஞ்சிச்சுன்னா ஷேர் பண்ணுறேன். எனக்கும் சரி என் ஹஸ்பண்டுக்கும் சரி கடவுள் மேலே தான் ரொம்ப அதிகம். நிறையா வந்து சாமி கும்பிடுவோம். சேர்ந்து நாங்கள் போகிற இடம்னா மோஸ்ட்லி சாமி கோவிலுக்கு தான் வந்து நாங்கள் அதிகமாக போவோம். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குமே சுவாமி நம்பிக்கை வந்து ரொம்பவே அதிகம். அப்புறம் பிரகாரத்தெல்லாம் சுற்றி வந்துட்டு பிரசாதம் தந்தாங்க, அதையும் சாப்பிட்டோம். வீராக்கு ஊட்டினேன், அவருக்கு உடம்பு சரியில்லாதனால அவன் சாப்பிடல. லட்டு மட்டும் ஒரு வாய் வாங்கிக்கிட்டான். அப்புறம் சாப்பிட்லாம் முடித்து கிளம்பி வந்துட்டோம். மனுஷங்களை இந்த காலத்தில் நம்புறதை விட சாமியை நம்புறது தான் வந்து நமக்கு நல்லதுன்னு எங்களை பொறுத்தவரை நாங்கள் அப்படி தான். ஏன்னா மனுஷங்க நம்ம முன்னாடி ஒன்று பேசுவாங்க, நம்ம போனதும் நம்ம பின்னாடி போய் வேறு மாதிரி பேசுவாங்க நம்மளையே. சரி, அது எதுக்கு நமக்கு. அப்புறம் சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. என்னோடய விலாக் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற வீடியோஸ் வரும். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன்.